அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமைனாலே மிக மிக முக்கியமான மகாலட்சுமிக்கு உகந்த நாளுங்க. அதுவும் இந்த தை வெள்ளி, ஆடி வெள்ளி இது மாதிரி முக்கியமான இந்த நாட்களில் வர்ற வெள்ளிக்கிழமைக்கு இன்னமும் கூடுதல் ஒரு பவர் இருக்குங்க. நம்ம அன்றைக்கு செய்கிற வழிபாடுகள், பூஜை புனஸ்காரங்கள், நைவேத்தியங்கள் எல்லாமே நமக்கு திரும்ப திரும்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம். அதன்படி தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அது நமக்கு நல்லதாகவும் நடந்துகிட்ருக்கு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா Mona's multi channel, இதில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக உங்களுக்கு வந்து ஆன்மீக தகவல் தாங்க வரும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடுதலாக பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. எப்பயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கையில் காசு பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்க வசதியான வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. காரு, வண்டி, வாகனம், பணம், பொருள், பொன் பொருள் எல்லாமே, அதே மாதிரி நிலப்புலன்கள், வீடு, மனைகள், இது மாதிரி அவங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. சில பேர் சொல்லுவாங்க அவங்களுக்கு சுக்கிர திசை அவனுக்கு ஓடுது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும், செல்வ செழிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ரூபத்தில் எவ்வளவு பணம் வந்தாலும் கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போயிட்டே இருக்கும். ஒன்று காது வலின்னு இருப்பாங்க, அதை சரி பண்ணோம்னா தலை வலி வலிக்குதும்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் வலிக்குதும்பாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும், என்னடா ஒன்று போய் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வீடுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவி குடும்ப சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல ஒற்றுமை இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வீண் விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு பொருளோ ஒரு பாகமோ ஏதோ அது ஒன்று வீணாக போய்கிட்டே இருக்கும். அதுக்கு செலவு செய்கிற மாதிரியே இருந்துக்கிட்டு இருக்கும். அல்ல வம்பு வழக்குகள் இது மாதிரில பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு செலவு ஆகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்கறதை விட அது ஒரு ரூபத்தில் நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக இருப்போம். ஆனால் அது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம செலவுகளில் இழுத்து கொண்டே விட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து சேதாரம் தான் அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து சேமிப்பு அப்படிங்கிறதே நம்ம வச்சுக்க முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வரும் வருமானம் ஏதோ ஒரு ரூபத்தில் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை, மன உளைச்சல்கள்லே தான் நம்ம இருந்துக்கிட்டே இருப்போம். ஏண்டா நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, எதனால் இப்படி நடக்குது, வர்றது காசு பணம் கஷ்டப்படுறோம், நல்லா உழைக்கிறோம், யாருக்கும் துரோகம் பண்ணலை, யாருக்கும் கெடுதல் பண்ணலை, யாரையும் தட்டி பறிக்கலை, நம்ம கஷ்டப்படுறோம், இருந்தாலும் நமக்கு ஏன் இது மாதிரி கஷ்டங்கள் வருது அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அது மாதிரி நடந்துட்டு தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களாலும் சரி, இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில, அதுவும் இந்த தை வெள்ளிக்கிழமையில இந்த இன்னைக்கு வந்து நீங்கள் செய்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டாலும் ஏதாவது தை வெள்ளிக்கிழமையில ஒரு வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் வருஷம் முழுக்க உங்களுக்கு நல்லதே நடந்துகிட்டு இருக்கும். காசு பணம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வீண் விரயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும். அதுக்கு முக்கியமான ஒரு சிறந்த பரிகாரம் தாங்க இந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள், அதுவும் இந்த தை வெள்ளிக்கிழமையில இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க.
இதை நீங்கள் செய்கிறதுக்கு நேரம் நாளி அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களால் எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். இல்லை சாயந்தர நேரத்தில் கூட விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் இதை செய்யலாம். இல்லை காலை நேரத்தில் செய்யலாம். இது இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சாயந்தரம் ஆகிடும். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் மிஸ் பண்ணினா கூட இந்த தை வெள்ளிக்கிழமையில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணுன்னா, கொஞ்சமாக கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துங்க. பவுலோ இல்லை கண்ணாடி டம்ளரோ, ஆனால் வந்து கண்ணாடியில் தாங்க இருக்கணும். இல்லைன்னா செராமிக் கப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கப்பு இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. சில்வர் பவுல் ஒன்றையும் கண்டிப்பாக எடுக்காதீங்க. அது இரும்பு சார்ந்தது. இரும்பு சார்ந்ததில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யவே கூடாது. அதனால நீங்கள் வந்து கண்ணாடி பவுல் இல்லை கண்ணாடி டம்ளர் இல்லை செராமிக் கப்பு இல்லை பவுல் அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்குங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு சுத்தமான உப்பு ஒரு பாக்கெட்டை பிரிச்சிங்கனாக்கா நீங்கள் எதுக்குமே யூஸ் பண்ணாமல் எச்சில் படாத அளவுக்கு அந்த நீங்கள் சாமி ரூமில் கூட வச்சுருப்பீங்களா, அது மாதிரி ஒரு பொடி ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு வந்து அந்த பவுலில் நீங்கள் வச்சிடுங்க. அது மேலே என்ன செய்கிறீங்கன்னாக்கா ஒரு சின்ன கவர் எடுத்துங்க. அதில் ஒரு குண்டு மஞ்சள், நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் வந்து ஒரு கவரில் தான் அதை வைக்கணும். ஏன்னா உப்பு மேலே நம்ம வைக்க போகிறோம், இது அப்படியே இருக்க போகுது. அதனால் இதை வந்து நீங்கள் ஒரு கவரில் ஒரு குண்டு மஞ்சள், நம்ம தேய்ச்சி குளிப்போம் இல்லையா, அந்த மஞ்சள் வச்சுக்கோங்க. ஒரு 5 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. அது கூட ஒரு ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் வாய்ந்ததுங்க. இது பணத்தை ஈர்க்கக்கூடியதுக்கு சக்தி வந்து நிறைய இருக்குது. அதனால அந்த ஜாதிக்காயை வச்சுடுங்க. ஒரு 3 ஏலக்காய் வைங்க. ஒரு 3 கிராம்பு, அந்த மொட்டோடு இருக்கிற மாதிரி இருக்கணும், 3 கிராம்பு. இந்த 5 பொருள்களையும் அந்த கவரில் வச்சு அந்த கவரை வந்து நீங்கள் அந்த உப்பு வச்சுருக்கீங்க இல்லையா, மடித்து அந்த பவுல்லையோ டம்ளர்லையோ அந்த உப்போடு சேர்த்து இதை நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் இதை வச்சுட்டு நீங்கள் எப்போ விளக்கேற்றி நீங்கள் நைவேத்தியெல்லாம் பண்ணுறீங்களோ அது பாட்டுக்கு பூஜை அறையிலே இருக்கட்டும். இதை நீங்கள் வெள்ளிக்கிழமையில மட்டும்தாங்க செய்யணும். வெள்ளிக்கிழமைக்கு செய்கிறது தான் இந்த உப்பு பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால் இதை நீங்கள் வெள்ளிக்கிழமையில செய்யுங்க. இந்த தை வெள்ளியிலேயே ஆரம்பிச்சிடுங்க. இந்த தை வெள்ளியை நீங்கள் நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் கண்டிப்பாக இந்த அடுத்த வெள்ளி இது மாதிரி தை முடியத்துக்குள்ள ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. செஞ்சுட்டு இதை இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். இரவு படுக்க போகும்பொழுது கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே உங்களோட பணம் வைக்கிறீங்களே அந்த அலமாரியிலையோ இல்லை பீரோலையோ நீங்கள் எங்கே பணம் வச்சு எடுப்பீங்களோ அதில் கொண்டு போய் இதை நீங்கள் அப்படியே வச்சிடுங்க. இது ஒரு மாதம் முழுவதும் அப்படியே அங்கே உள்ளேயே இருக்கட்டுங்க.
நீங்கள் இதை எடுக்கவே கூடாது, எதையும் செய்யக்கூடாது. நீங்கள் வந்து தீட்டுக்காலமாக இருந்தாலும் தொடக்கூடாது. இது பாட்டுக்கு உங்கள் பீரோலே ஒரு ஓரமாக அப்படியே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பண பற்றாக்குறையெல்லாம் நீக்கி பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி உள்ளதுங்க அத்தனையுமே. அதனால் ஒரு நம்பிக்கையோடு இதை வெள்ளிக்கிழமையில, அதுவும் இந்த தை வெள்ளிக்கிழமையில நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது அடுத்த மாதத்தில் ஒரு நாள் வந்து ஒரு மாதம் இந்த தை மாதம் முழுக்கணுமே அது வந்து இருக்கட்டும், உள்ளேயே இருக்கட்டும். தை மாதம் முடிஞ்சோடனே ஒரு நாளைக்கு அதை நீங்கள் எடுத்து அந்த காசு அந்த அதுக்கு எல்லாமே நீங்கள் ஏலக்காய் இது எல்லாமே நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம், பீரோலே இருக்கலாம். அந்த உப்பை மட்டும் நீங்கள் வந்து கால்படாத இடத்துல தண்ணியில் கரைச்சி ஊற்றிடுங்க. இல்லை நீர்நிலைகளில் உங்கள் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதில் போட்டுருங்க. இதை நீங்கள் வந்து அடுத்த மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையில கூட நீங்கள் அதில் கல் உப்பு நிரப்பி திருப்ப நீங்கள் அந்த கவரை மஞ்சள், காயின், அந்த ஏலக்காய், ஜாதிக்காய், கிராம்பு எல்லாம் இருக்கு இல்லையா பாக்கெட்டோட, அதை அப்படியே அதிலேயே வச்சு நீங்கள் வந்து பூஜை அறையில் கொண்டாந்து வச்சு அதேமாரி நீங்கள் சாமி கும்பிட்டு எனக்கு வந்து இது மாதிரி நிறைய பொன்பொருள் சேரணும், என்னோடய கஷ்டங்கள் தீரணும், உங்களோட கஷ்டம் என்னவோ, எது பிள்ளைகளுக்கு வந்து உடம்பு சரியில்லையா அதை சொல்லுங்கள், எனக்கு நிறைய பணம் வேண்டும், எனக்கு கஷ்டங்கள் இருக்குது, இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை வேண்டிக்கிட்டு நீங்கள் கொண்டு போய் அதை அதே மாதிரியே நீங்கள் அந்த அலமாரியில் நீங்கள் எப்போ எங்கே வைக்கிறீங்களோ அதே மாதிரி வைங்க. அதே மாதிரி அடுத்த மாதம் அதை எடுத்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கு பிறகு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையே மாறுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் காசு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ரூபத்தில் எப்படியாவது உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க. இதை செஞ்சுட்டு வாங்க. கூடிய விரைவிலேயே உங்களோட கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நல்ல நிலைமைக்கு வருவீங்க. முக்கியமான இந்த தை வெள்ளியில் செய்கிறதுனால உங்களோட ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் கூடி உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும், நல்ல வழி பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.